போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மௌன நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, மெய்கண்டார் ஆண்டு 802, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மாசித்திங்கள் 15ஆம் நாள், பொது ஆண்டு 2025 பிப்ரவரி 27 வியாழக்கிழமை, 14ஆம் தேய்பிறை காலை 9:30 மணி வரை, அவிட்டம் விண்மீன் பிற்பகல் 4:30 மணி வரை. இன்று முதலிபாளையம் ஆதி குருமுதல் சிவராமசாமி அடிகளார் குருபூசை.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1015வது திருக்குறள். பிறர் வழியும் தம்பழியும் நாணுவார் நாணுக்கு உரைபதி என்னும் உலகு. மாசித்திங்கள் குடவடிவ கும்ப வீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வைத்த நிதியே மணியே என்று வருந்தி தம் சித்தம் நைந்து சிவனே என்பார் சிந்தையார் கொத்தார் சந்தும் குரவும் வாரிக் கொணர்ந்துந்து முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி. சுற்றார்ந்தடியே தொழுவீர் இது சொல்லீர் நற்றாள் குழல் அங்கையொடும் உடனாகி எற்றே இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் புற்றாடறவோடு என்பு பூண்ட பொருளே. முதவையாதீன சிவராமசாமி அடிகளார், மேல்புனவாசல் ராமசாமி அடிகளார், பேரூராதீன ராமலிங்க அடிகளார், சுபவேல் சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம், திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக்கை வடிவ அவிட்டம் வெண்மீன். ஐந்தாம் திருமுறை. நெய்தலாம்பல் நிறைவயல் சூழ்தரும் மெய்யினார் வளம் கொள்மறைக்காடரோ தையல் பாகம் கொண்டீர் கவர்புன்சடை பைதல் வெண்பிறை பாம்புடன் வைப்பதே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 95. தந்தை தாய் வளமாதிய கொடுத்திடவும் தக்கைவும் செவியினுக்கிடவும் மைந்த வாயனலும் குதித்து எழுந்து ஓடி வருதல் போகுதல் செய்யும் மகவின் ஐந்தொழில் புரியும் எந்தை ஊழ்வழி இந்து அருள் சுகம் ஆதிய வருங்கால் சிந்தையுள் விளைந்து முச்சலார் அழிந்து விச்சலார் மாசர தெளிந்தோர். பதிற்றுப்பத்தந்தாதி. அறியாமையினால் கீழ்மையான செயல் செய்திடினும் குறியாது என் பிழைகள் குற்றங்கள் தனைத் தவிர்ப்பாய் பொறிவாயிலவியாத உண்மையோன் தனைத்தவம் சேர் நெறியுணரப் பணி கொண்டாய் நின் கருணைத் திறம் வியந்தேன் என ஓதி துதித்து உள்ளம் உவந்து போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்மோடு பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் அலுவலக சுமித்ராவின் கணவர் கதிரவன், முன்னாள் மாணவர் கவிதாவின் தங்கை சௌந்தர்யா, இலக்கியவியல் கவிதாவின் தோழி முத்துலட்சுமியின் தங்கை சங்கீதா, கீர்த்தியாவின் அம்மா, ரம்யாவின் அண்ணன் செல்வராஜ், தோழன் அருண்குமார், வணிகவியல் ஐயாசாமி, கணிப்பொறித்துறை சபரீஸ்வனி, கணிதத்துறை முத்துலட்சுமி, பிரியதர்சியின் தங்கை ஹரிகிருஷ்ணன் ஆகியோரும், மணநாள் காணும் கல்லூரி பேராசிரியர் விசாலாட்சியின் பெற்றோர் கோவை மாரிக்கண்ணன் பிரியாங்கா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிரபானெறினின் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு முகிழ்வாடி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கே சந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்குண்டு மிகவாழி மறுப்பேராம் அறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோ நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று முதவை ஆதீன ஆதி குருமுதல்வர் சிவராம் சாமியடிகளுடைய குருபூஜை நடைபெறுகின்றது. அதிலும் இன்று முதல் மலேசியா உத்தமா பகுதியிலே மாரியம்மன் கோயில் தமிழ் திருக்குட நன்னீராட்டு தொடங்குகின்றது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.